Hi friends, welcome to Sivan Pattasu kadai, Saibaba crackers. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா 5000 ரூபாய் ஃபேமிலி பேக் பார்க்க போறோம். லாஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் ஃபேமிலி பேக் பார்த்தோம். நீங்க பட்டாசு புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா sivanpattasu.com, saibabacrackers.comல புக் பண்ணுங்க. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ண போனக்கே sivanpattasu.comனு சர்ச் பண்ணுங்க. நம்மளோட லோகோ வந்து சிவனோட லோகோ வரும். 5000 ரூபாய் ஃபேமிலி பேக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. படா பீகாக் ஒன்னு, டோரா சிங்கர் ஒரு பாக்ஸ், கிரவுண்ட் சக்கரம் பிக்கு ஒரு பாக்ஸ். இந்த வருஷத்துக்கான நியூ கலெக்ஷன் ரொட்டேட்டிங் ஸ்பார்க்கலர் ஒரு பாக்ஸ், ஒன்றடி சாட்டை ஒரு பாக்ஸ், அல்ட்ரா கேண்டில் ஒரு பாக்ஸ், கும்ஃபு படா 1000 சவுண்ட் ஒரு பாக்ஸ், ஏரோப்ளைன் ஒரு பாக்ஸ், போட்டோ பிளாஸ்க் ஒரு பாக்ஸ், சில்ட்ரன்ஸ்க்கான வெரைட்டி கன் ஒன்று, ஐபிஎல் பேட் ஒன்று, ரெட் பிஜிலி ஒரு பாக்கெட், வரி பிஜிலி ஒரு பாக்கெட், டாய் கலர்ஸ் ஒரு பாக்ஸ், மூன்லைட் ஒரு பாக்ஸ், சிங்சாங் ஒரு பாக்ஸ், 4 இன்ச்சு லட்சுமி கோல்டு ஒரு பாக்கெட், 2 சவுண்ட் ஒரு பாக்கெட், 2.75 குருவி 2 பாக்கெட், 3.5 லட்சுமி ஒரு பாக்கெட், ஸ்னேக் எக் ஒரு பண்டல், ரோல் கேப் ஒரு பாக்ஸ், கிரிக்கெட் ஒரு பாக்ஸ், கிங் ஆஃப் கிங் ஒரு பாக்ஸ், 1/4 கிலோ பேப்பர் பாம் ஒரு பாக்ஸ். அடுத்து ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ், ஃப்ளவர் பாட்டு பிக் ஒரு பாக்ஸ், ஸ்பின்னர் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ், நாலடி சாட்டை ஒரு பாக்ஸ், பீகாக் 5 லேயர் ஒரு பாக்ஸ், 4x4 wheel ஒரு பாக்ஸ், கும்ஃபு படா டீலக்ஸ் ஒரு பாக்ஸ், ஸ்டோன் ஒரு பண்டல், சாக்லேட் ஒரு பாக்கெட், டின் ஃபவுண்டன் ஒன்று, வாட்டர் குயின் ஒன்று, 12 எலக்ட்ரிக்கல் ஒரு பாக்ஸ், 15 எலக்ட்ரிக்கல் ஒரு பாக்ஸ், பாப்பிங்ஸ் ஒரு பாக்ஸ், சைரன் ஒரு பாக்ஸ், பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ், கிரவுண்ட் சக்கரம் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ், ராக்கெட் பாம் ஒரு பாக்ஸ், மினி 5000 வாலா ஒரு பாக்ஸ், பீகாக் ஃபெதர் ஒரு பாக்ஸ், 30 cm electrical ஒரு பாக்ஸ், மினி ட்ரை கலர் ஒரு பாக்ஸு, சோட்டா ஃபேன்சி ஒரு பாக்ஸு, டிஸ்கோ சவர் ஒரு பாக்ஸு, சோட்டா பீம் ஒரு பாக்ஸு, 2 இன்ச் ஃபேன்சி ஒரு பாக்ஸு, 90 வாட்ஸ் ஒரு பாக்ஸு, ஸ்பின்னர் ஒரு பாக்ஸு, 7 ஷாட் ஒரு பாக்ஸு, மணி பேங்க் ஒரு பாக்ஸு, அண்டோ ஒரு பாக்ஸு, 12 ஷாட் ரைடர் ஒரு பாக்ஸு, கலர் கோட்டி ஒரு பாக்ஸு, மினி லேப்டாப் 5 in 1 ஒரு பாக்ஸு, 2 இன்ச்சு 3 பீஸ் ஒரு பாக்ஸு, 3.5 ஃபேன்சி ஒரு பாக்ஸு, 30 ஷாட் ஒரு பாக்ஸு. இப்போ நம்ம பார்த்தது 5000 ரூபாய் மதிப்புள்ள ஃபேமிலி பேக்குள்ள 62 ப்ராடக்ட் இருக்கு. நீங்க இந்த ஃபேமிலி பேக் புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா sivanpattasu.com, saibabacrackers.comல புக் பண்ணுங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் 7810019958 நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு நாங்க சென்ட் பண்ணிடுவோம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.